வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு ஆறு படை வீடு என்ற புதிய தொகுப்பை திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் அருள் உரையுடன் உங்களுக்கு ஆறு படை வீடுகளையும் தரிசனம் செய்து மகிழ்விக்க வந்துள்ளேன். விரத இரண்டாம் நாளான இன்று நாம் காண இருப்பது திருச்செந்தூர் முருகனின் ARUPADAI VEEDU. கிருபானந்த வாரியாரின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube Muruganadiyar channel. On the event of Kanda Sashti, the second day, I am going to present you the devotional discourses by Tirumuruga Kripananda Variyar, ARUPADAI VEEDU on the temple second day, Tiruchendur. Thank you very much for supporting me and encouraging me to develop this channel day by day, developing YouTube Muruganadiargal devotional channel. Thank you very much for all once again viewers, subscribers to all. Vetrivel Muruganu Karohara, Vallimana Karohara, Kachimbai Shanmana Karohara.
Kripananda Variyar is a household name in Tamil Nadu. He acquired in-depth knowledge in Tamil devotional literature and his oratory skills in delivering the same were par excellence. He was exposed to Tamil literature and music by his father Malaya Dasa Bhagavata from the age of three. Though his parents named him Vamadeva Sivam, he later budded into Tirumuruga Kripananda Variyar. He was very knowledgeable in Sanskrit too. Besides paving way to spirituality, he also contributed immensely by seeding moral and ethical values and decrying bad habits and superstitions. His poetic, literary and spiritual fervors were acclaimed through fellowship from Sangeet Natak Akademi, the award of Kalaimamani and honors from saints and ashrams. He made his listeners participate with him in his devotional lectures, and all his lectures were loaded with great sense of humor.
Variyar also edited a monthly magazine called Tiruppugazh Amirtham and released many audio and video cassettes. This V C D crystallizes the deep devotional strain in the spiritual pursuit to be with Lord Muruga. Variyar's discourses kindle in us the flame of love for God and love for virtue. Prasar Bharati Archives South proudly presents Kripananda Variyar's ARUPADAI VEEDU to the Divine Loving Society. தமிழகத்தின் வாயில் தோறும் வாயில் வரும் பெயர் வாரியார் சுவாமிகள் எனப்படும் திருமுருக கிருபானந்த வாரியார். தமிழ் மொழியின் இலக்கியத்தை, இலக்கணத்தை அவரின் திருவாய் உச்சரித்த போதெல்லாம் தமிழர்களின் உள்ளங்களில் ஒளி வெள்ளம் மின்ன மின்ன மொழிக்கு கௌரவம் ஏற்பட்டது. தமிழகத்தின் பல்கலைக்கழகங்கள் அவருக்கு விருதுகளை வாரி வழங்கின. கலைமாமணி விருது, சங்கீத் நாடக அகாடமியின் விருது மற்றும் கௌரவ டாக்டர் பட்டம் ஆகியவை அவருக்கு கிடைத்த ஆற்றல் மிகு அணிகலன்கள். இந்தியா மட்டுமல்லாது Ilangai, Malaysia, France, England, Switzerland, America மற்றும் கனடா ஆகிய நாடுகளும் அவர் புலமையை மெச்சின. நகைச்சுவை உணர்வால், நாணயத்தால் நானிலத்தை கட்டி போட்ட திருமுருக கிருபானந்த வாரியாரின் சொற்பொழிவு பெட்டகத்தை பிரசார் பாரதியின் ஆவண காப்பகத்திலிருந்து ARUPADAI VEEDU என்னும் நிகழ்ச்சியாக வெளியிட்டு மகிழ்கிறோம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூரை பற்றி பேசுகிறேன். திருச்செந்தூர் கடல் கரையில உள்ள சுப்பிரமணிய ஸ்தலம். இறைவன் மூன்று தன்மையாய் இருக்கிறான். சத்து, சித்து, ஆனந்தம், சச்சிதானந்தம். சத்து என்றைக்கும் உள்ளது, சித்து ஞானமயமானது, ஆனந்தம் இன்பமயமானது. ஆன்மாக்களுக்கு ஞானம் வேண்டும், இன்பம் வேண்டும். அந்த இன்பம்னு சொன்ன இன்பம் அது கடையிலையா விற்குது? இன்பம் ஷாப் அப்படின்னா பணக்காரன் எட்டு கிலோ வாங்கிடுவானே. இன்பம் கடையிலும் விற்கிறதில்லை, நிலத்திலும் விளைவதில்லை. முட்டைகோசு விளையும், எள்ளு கொள்ளு விளையும், இன்பம் பூமியிலே விளையுது. அந்த இன்பம் இறைவன் தான் தர வேண்டும்.
நமக்கு குளிர் நீங்க வேணுமானா அக்னி வேணும், இருள் நீங்க வேணுமானா விளக்கு வேணும். அப்படி துன்பம் நீங்க பெற வேணுமானா இறைவனுடைய தொடர்பு வேணும். அவனோடு தொடர்பு கொண்டால் அந்த துன்பம் விலகி இன்பம் உண்டாது. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை அப்பர். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை எல்லோம் ஏமாப்போம் பிணி அறியோம் பணிவேமல்லோம் இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. ஏழாம் நூற்றாண்டிலே பாடின பாட்டு. நெருப்பை அணுகினால் குளிர் வராது, இறைவனை அணுகினால் துன்பம் வராது. சத்து சித்து ஆனந்தம் சச்சிதானந்தம். சத்து என்ற ஒன்று ஒன்று சிவம், சித்து என்பது உமாதேவியார், ஆனந்தம் என்பது முருகன். சத்து என்ற சிவஸ்தலத்தில் ஆக உயர்ந்தது சிதம்பரம், சித்து என்ற தேவியின் ஸ்தலத்தில் ஆக உயர்ந்தது மதுரை, ஆனந்தம் என்ற முருகனுடைய திருத்தலத்தை உயர்ந்தது திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு மேல ஒரு ஸ்தலம் கிடையாது. அருணகிரி பெருமான் சொன்னார், பரம பதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை வாழ வந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில், பரமபதம் தான் திருச்செந்தூர். இன்னொரு திருப்பூர் சொன்னார், கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வு, கையிலை மலை அணைய செந்தில். அது கடற்கரை ஓரமாய் இருக்கிற திருத்தலம். நாமெல்லாம் எங்க இருக்கிறோம்? பிறவி பெருங்கடலை விழுந்து தத்தளிக்கிறோம். கோடிக்கணக்கான காலமா பிறப்பதும் இறப்பதும் இறப்பதும் பிறப்பதும். அந்த பிறவி பெருங்கடலை தாண்ட வேணுமான அதுக்கு படகு வேணும். இறைவனுடைய பாதம்தான் அதுக்கு படகு. அப்போ படகு வைத்துக் கொண்டிருக்க ஓடக்காரன் எங்க இருப்பான்? கடற்கரையில் இருப்பான். ஓடம் விடுறான் மலையிலே இருப்பான், கடற்கரை இருக்க. இங்கே வந்து என் திருவடியாகிய புனையை பற்றி கொண்டால் முத்திக்கரை சேர்க்கின்ற ஓடக்காரன் நான். யாது நிலையத்தலையும் யாது நிலையத்தலையும் ஏழு பிறவி கடலை ஏற விடு நற்கருணை ஓடக்காரன். அருணகிரி பெருமான் திருவாக்கு. யாது நிலையற்று அலையும், ஏழு பிறவி கடலை தாவரம் நீர்வாழ்வனே ஊர்வனே பரப்பனே நடப்பனே மனிதன் தேவன், ஏழு பிறப்பு. அதத்தான் ஏழு பிறவி கடலை ஏற விடு நற்கருணை ஓடக்காரனும் யதா சந்நிதானம் கதா மானவாமே என்று ஆதிசங்கரர் பாடுறார். செந்திலம்பதி பூலோக கைலாசம். அங்கே எம்பெருமான் சிவமூர்த்தியை பூஜை பண்ணி கொண்டிருந்தார். யார்? முருகப்பெருமான். அந்த மலர்களினாலே ஓம் சிவாய நம, ஓம் சிவலிங்காய நம, ஓம் பவாய நம, ஓம் பவலிங்காய நம, ஓம் ஆத்மாய நம, ஓம் ஆத்மலிங்காய நம, ஓம் சர்வாய நம, ஓம் சர்வலிங்காய நம என்ற வேத மந்திரங்களை சொல்லிக்கொண்டு அஞ்சு சிவலிங்கத்தை வைத்து சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு செய்து கொண்டிருந்தார். தேவர்கள் வந்தார். அந்த தேவர்கள் அருள் வரும் போது புரியும் பொருட்டு அந்த புட்பத்தோடு திரும்பி காட்சி கொடுக்கின்ற மூர்த்தி தான் செந்தில் ஆண்டவன் மூலவர். திருச்செந்தூர் மூலவர் கையிலே மலர் இருக்கு. நாம் எல்லாம் மலர்ந்து வாழ வேண்டும், குவிந்து வாழக்கூடாது. மட்டவிழ் மலர் கொடு பணிதேனே. ஆகவே திருச்செந்தூர் இரண்டாவது படைவீடு. பிறவி பெருங்கடலை தாண்ட வைக்கின்ற ஓடக்காரனாகிய முருகப்பெருமான் அங்கு எழுந்தொழி இருக்கிறது. ஒரு சமயம் திருச்செந்தூரிலே அருணகிரி பெருமான் தல யாத்திரையா போனார். சுவாமிக்கு ஏராளமான திருவாபரணங்கள். முருகா, இத்தனை அணிகலம் அணிந்திருக்கிறையே, கொஞ்சம் நடன தரிசனம் கொடுன்னார். கலையிலேயே உயர்ந்த கலை நடனக்கலை. அந்த நடனக்கலையிலே வல்லவர் பரமேஸ்வரன் நடராஜா. குமுதபதி வகிரமுது சிந்த சிந்த சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பபுரி கொடு தொங்க பங்கில் கொடியாட குலதடி நீ அசைய இசை பொங்க பொங்க கடலதிர டெகு டெகுட டெங்க டெங்க தொகு குகு தொகு குகு தொங்க தொங்க தொகு தீதோம் திமிதமென முழ ஒரி முழங்கச் செங்கை தமருகமததிர் சதியொடு இன்பர்க்கு அந்த திறமுதவு பரத குரு வந்திக்கும் சத்குருநாத. பரத குரு சிவபெருமான். ப பாவம், ரா ராகம், தா தாளம், பாவ ராக தாளம் மூணும் சேர்ந்தா பரத.
எம்பெருமான் இடக்காலை தூக்கி தேவர்களும் மூவர்களும் கண்டு மகிழ நடன ஆடினார். அவர் வயசானவர். முருகா, நீ சின்னஞ்சிறு பாலகன், நீ ஆடினா அழகா இருக்கும், நடன தரிசனம் கொடு. அருணகிரி பெருமானுக்காக முருகப்பெருமான் நடன தரிசனம் கொடுத்த ஸ்தலம் திருச்செந்தூர். அருணகிரியாரே பாடினார். புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்கலங்கொண்ட போது பொன்கிரிய நஞ்சிரந்தெங்கின வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொழுங் கந்த வேளே. கொண்ட நடனம் கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்கொழும் கந்தவே. அவர் யார் வணங்குறது? அகஸ்தியர் வணங்குவாராம். கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. அகஸ்தியர் குடத்திலே அவதரித்தார். கும்பமுனின்னு தமிழ் முனிவர். என்று முழ தென் தமிழ் இயம்பி இசை கொண்டவர். ராமாயணத்திலே ராமச்சந்திரமூர்த்தி வனவாசத்துக்கு போன போது எல்லா முனிவர்களும் வந்து வந்து ராமனை கண்டார்கள். ஆனா ராமச்சந்திரமூர்த்தி விலாசம் தேடிக்கின போது அகஸ்தியரை சந்திச்சார். எல்லா முனிவரும் ராமரை தேடினார்கள், ராமரே அகஸ்தியரை தேடுகின்றார். அவ்வளவு பெரியவர் அகஸ்தியர். சிவனை நிகர் பொதியவரை முனிவன் அகமகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர் ஓனேன் என்று பாட. சிவனுக்கு சமானமானவர் அந்த அகஸ்தியர் தான் தமிழ் செய்தவர். அவருக்கு முருகப்பெருமான் தமிழ் உபதேசம் செய்தார். அந்த செந்தமிழ் கடவுள் செந்தி மாநகரத்திலே வீற்றிருக்கின்றார். இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூரிலே சென்று நாம் வணங்கி பிறவி துன்பத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு தெரிவிக்கின்றேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.